அடுத்த கட்டுரைக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை பற்றி நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய அனுபவத்தில் இதை பின்னூட்டம் நான் பின்னாடி வாங்குறேன்னா, இந்த பயிற்சி அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா எந்த வேலையுமே சரியாக செய்ய முடியாது. நீங்கள் மத்தியானம் கூட ஸ்ரீவன் சார்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன விஷயம் செய்யும்போது அது பயிற்சி இல்லாதனால என்ன செய்ய முடியல, அவர்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சேன். இப்போ எனக்கு என்னுடைய பர்சனலாக பார்த்தீங்கன்னா, நான் யோகா பயிற்சி பண்ணுறதுனால இப்போ ஈஸியாக என்னால் செய்ய முடியுது. பயிற்சிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது வந்து இவர் வந்து அதை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறார் அந்த அதிகாரி. அது பயிற்சி இல்லைன்னா கூட இந்த பயிற்சியின் முக்கியத்துவத்தை அந்த அந்த விஷயத்தை சொல்லிவிட்டு அது சொல்கிறாரு. எல்லாருக்குமே தெரியும், பயிற்சி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. சின்ன விஷயத்து கூட வந்து ஒரு பயிற்சி ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தும் ஒரு கட்டு. ரொம்ப அழகாக வந்து ஒரு சின்ன முதல்ல ஒரு இன்சிடெண்ட்டை சொல்லி அதை அந்த யார் சொல்கிறாரோ அவரே வந்து அந்த அது தோல்வியை தழுவி அந்த ஒரு முயற்சியில் அதுக்கப்புறம் பயிற்சியை பற்றி சொல்கிறது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நம்ம அடுத்த கட்டளைக்கு போவோம் சார். பின்னூட்டம் ரெண்டு சேர்த்து பண்ணிக்கலாம் இல்லையா? ஓகே,
பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் சார்.
Okay okay. இப்போ வந்து அடுத்தது வந்து சந்தர்ப்பம் அப்படின்னு ஒரு கதை. இது ரெண்டுக்கும் நான் ஒரு சின்ன லிங்க்கு சொன்னேன். இந்த கதையை இந்த கட்டுரையை முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். நான் பார்த்தேன். அதாவது சந்தர்ப்பங்கிறது என்னன்னா, ஒருத்தர் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு முக்கியமான வேலை செஞ்சுட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு டெலிஃபோன் கால் வருது. அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு உதவி அப்படிங்கிறார். அவர் வந்து என்னன்னு கேட்கிறாரு. இமெயிலில் வந்து அவருடைய தம்முடைய தொலைக்காட்சி தொடரின் முன்கதை சுருக்கத்தை அனுப்புவதாகவும், அதை நான் உடனடியாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து மின்னஞ்சல் மூலமாய் திரும்பி அனுப்ப வேண்டும் என்று சொன்னார். நான் அனுப்புகிறேன் நான் அப்படின்னு. இவர் வந்து இல்லை இல்லை, இப்போ நான் அவசர வேலையாக இருக்கேன், நான் சாயந்தரம் செஞ்சு தரேனே அப்படின்னு கேட்குறாரு. அவரும் உடனே இல்லை இல்லை இல்லை, உடனே தேவை எனக்கு, பத்திரிகைகளுக்கு கொடுக்கணும், அவ அந்த அந்த பக்கத்துலேயே நிற்கிறாங்க, அதனால் நீங்கள் ரொம்ப அவசரம் இது, அதனால் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, செஞ்ச வேலையை முடிச்சுட்டு 5 நிமிடம் அவர் இதை எடுத்துலாம் அப்படின்னு முடிவு செய்து சொல்லிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அது இல்லை இல்லை, அவருக்கு 5 நிமிஷத்துக்கு கூட அவர் டைம் கொடுக்கல. அவர் அதுக்குள்ளே 5 நிமிஷம் என்ன ஆயிட்டா அனுப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு 3 முறை ஒரு தொலைபேசியில் அழைச்சிட்டார் அவர். என்னடா இதுக்கு மேலே தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வேலையை அப்படியே போட்டுட்டு பரபரப்பாக திடீர்னு அந்த டிரான்ஸ்லேஷன் வேலையை எடுக்கிறார். அதை எடுத்து உடனே இவர் முடிக்கிறதுக்குள்ளே திருப்பி ஒரு கால் வருது, முடிச்சிட்டிங்களா அப்படின்னு. இவர் உடனே இல்லை இல்லை செஞ்சுட்டேன், நான் கரெக்டாக ஒரு சின்ன ரிவ்யூ விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு அவர். இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணதே போதும், நான் இங்கே அப்படி டெலிஃபோன்லேயே அப்படியே படிங்க நீங்கள், நான் எழுதிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் மறுபடியும் ஒரு நேரம் மீண்டும் அவர் வந்து கான்டாக்ட் பண்ணி thanks சொல்கிறாரு. நல்லா இருந்தது சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அவர்.
என்னங்க நல்லா இருந்ததுங்கிறீங்களா? நீங்கள் செய்த பரபரப்பால் நான் அவசர அவசரமாக செஞ்சேன். நீங்கள் மட்டும் இதே நேற்று நைட்டு கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் எவ்வளவோ நேர்த்தியாக செஞ்சுருப்பேனே, நேரம் கொடுக்கல, நீங்கள் அவசர அவசரமாக செய்ய வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அது அவர் சொன்னது என்ன, இல்லை சார், சந்தர்ப்பம் வரும்போது இப்படித்தான் வரும், அதுக்கு அவகாசம் எல்லாம் தராது. அது கேட்குற பொழுது கேட்குற விதத்தில் கேட்குற நேரத்தில் நாம தான் தரணும். அதுக்கு நான் எப்பவும் ஆயத்தமாக இருக்கணும். எப்போது கேட்டாலும் இந்தா என்று நாம் எதை கொடுக்குறோமோ அதுதான் நாம், அதுதான் நம்ம தரம். எவ்வளவு பெரிய உண்மை! வரும் சந்தர்ப்பம் எப்பொழுது வேண்டுமானாலும் முன்னறிவிப்பு இல்லாமல் நமக்கு சௌரியமா இல்லையா என்றெல்லாம் பார்க்காமல் அதற்கு எப்பொழுது தேவை என்று தோன்றுகிறதோ அப்பொழுது வரும். அது சமயம் நாம் ஆயத்தமாக இல்லாவிட்டால் அடுத்தவர் பக்கம் அதன் போக்கில் போய்க்கொண்டே இருக்கும். இந்திரா பார்த்தசாரதி அவர்களை தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ஒரு பெரிய எழுத்தாளர். டெல்லியில் அவர் வந்து தமிழ்ச்சங்க ஸ்கூலில் வந்து அவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்ட ஒரு கல்லூரியில் ஒரு ப்ரொஃபஸர் வேலை கேட்டிருக்காங்க. இவர் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. 3 முறை அப்ளை பண்ணியிருக்காரு. அடுத்த ஆண்டு வந்து அவர் விண்ணப்பிக்கவே இல்லை. ஆனால் அவருக்கு தான் இந்த செகண்ட் டைம் 3வது ஆண்டு வந்து அவராக கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க அந்த பதவியை. என்னன்னா, அந்த பேராசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்திருந்தவர்களை நேர்முக தேர்விற்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. எல்லாரும் தமிழ்நாட்டிலேருந்து வர வேண்டும். என்னவோ தெரியவில்லை, அழைக்கப்பட்டவர்கள் யாருமே வரல. அதனால் அந்த பதவிக்கு ஒருத்தர் தேவை. தேர்வாளர் யோசித்தார்கள். முன் வருடங்களில் விண்ணப்பித்திருந்த இவரை இந்த இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் அவர் நினைவு வந்து அவர் கூப்பிட்டுருக்காங்க. உடனடியாக உங்களால் நேர்முக தேர்வுக்கு வர முடியுமான்னு கேட்டிருக்காங்க. அவரும் உடனே போனார், தேர்வு செய்யப்பட்டார். இன்றா இப்போதா நேர்முக தேவா என்றெல்லாம் கேட்கவில்லை, கேட்க முடியாது. சந்தர்ப்பம் திடீரென்று தான் வரும். அது வருகிற பொழுது அது நமக்கு அது கேட்பதை நாம் கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியம். சந்தர்ப்பம் வருகிற பொழுது அதை சந்தர்ப்பம் என்றே தெரிந்து கொள்ளாமல் விடுகிறவர்கள் பலர். அது தவிர சந்தர்ப்பத்தினை சரியாக பயன்படுத்திக் கொள்ள ஆயத்தமாக இல்லாமல் இருப்பவர்கள் சிலர். சந்தர்ப்பம் முதலில் வரட்டும், பார்க்கலாம், வந்த பிறகு நான் தயாரிக்கிறேன் என்று இருப்பவர்கள் அது வரும்பொழுது வந்து கேட்கும்போது அது கேட்பதை உடனடியாக எப்படி கொடுக்க முடியும்? முடியாது. ஏனென்றால் அவர்கள் தயாராக இல்லை. சந்தர்ப்பம் யாருக்கும் காத்திருக்காது. சந்தர்ப்பம் என்பது அனைவருக்குமே வரத்தான் செய்கின்றன. அது வருவதற்கு முன்னாடியே அதை பயன்படுத்திக் கொள்ள ஆயத்தமாக இருப்பவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இதுதான் வெற்றி சூட்சமம். 2004ஆம் ஆண்டுல உலக அளவிலான ஜவுளி ஏற்றுமதி ஒரு கோட்டா முறை வந்தது. அந்த இருந்த கட்டுப்பாடு வந்து போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த கட்டுப்பாடு போயிடுச்சு. இப்போ இதுல என்ன இருக்குன்னா, இந்தியாவுக்கு எவ்வளவு வேண்டாலும் ஏற்றுமதி செய்யலாம். இது ஒரு மாபெரும் சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தினை இந்தியாவால் சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடிந்ததா?
முதல் 4 மாத அனுபவம் சொல்லியது, நாம் அந்த சந்தர்ப்பனை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. காரணம், நாம் தயாராக இல்லை என்பதுதான். அதற்கு பெரிய அளவிலான முதலீடுகள், பெரிய எண்ணிக்கையிலான பயிற்சி செய்த பணியாளர்கள் தேவை. அவற்றுக்கெல்லாம் இனிதான் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றார்கள். முயன்று செய்துவிடலாம் தான். ஆனால் அதுவரை சீனாவும் மற்ற ஆசிய நாடுகளும் வாய்ப்பினை விட்டு வைக்குமா? வெற்றி பெற்ற ஒருவரை கேட்டார்களாம், அது எப்படி உங்களுக்கு மட்டும் இவ்வளவு சரியான வாய்ப்பு கிடைக்கிறது? இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு எப்படி உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிடுறாங்களா என்ன? அவர் சொன்னானா, இதுதான் சரியான வாய்ப்பு, இது சரியில்லாத வாய்ப்பு என்றெல்லாம் நான் எதையும் பிரித்து பார்ப்பதில்லை. கண்ணில் படும் எல்லா வாய்ப்புமே ஒன்று விடாமல் பயன்படுத்திக் கொள்ள வேலை செய்வேன். அவற்றில் சரியான வாய்ப்புகளும் இருக்கும். எல்லாவற்றையுமே முயற்சித்தால் அவை சரியானவற்றை தவற விடுவதில்லை. அவர் எல்லாத்தையும் முயற்சித்ததுனால எதையுமே தவற விடலை. 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தது. மத்தியில் வந்து காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி. இவர் பிரதமராக கூடும் என்று எவருமே நினைக்காத ஒருவர் பிரதமரானார். பொருளாதார நிபுணர் மன்மோகன் சிங் அவர். அவரே கனவில் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார். நாட்டில் வந்து உயர்ந்த பதவி திடீர்னு அவர்கிட்ட வந்தது. அவர் எப்படி செயல்படுகிறார், அந்த சந்தர்ப்பத்தினை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார், அதுதான் விஷயம். அந்த அவர் வந்து என்னால் இதை விட சிறப்பாக செய்ய முடியும், எனக்கு மட்டும் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி போன்றவர்களுக்கு கிடைத்த முழு மெஜாரிட்டியான தனி கட்சியாக செய்யும் வாய்ப்பு கிடைத்திருந்தால் என்று சொல்ல முடியுமா? அவருக்கு வந்த சந்தர்ப்பம் அந்த நிபந்தனைகளுடன் தான் வந்தது. அது அப்படித்தான் வரும். அது கேட்பதை கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். எப்போது வேணாலும் திடீரென்று வரக்கூடிய தற்சமயம் கண்ணுக்கு தெரியாத சந்தர்ப்பங்களுக்காக தன்னை தயாரித்துக் கொள்பவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். சந்தர்ப்பம் வந்த பிறகு தயாரிக்க ஆரம்பிப்பவர்களாக சந்தர்ப்பம் காத்திருப்பதில்லை. என்னால் இப்படித்தான் முடியும் என்று சொல்பவர்களையும் சந்தர்ப்பம் பொருட்படுத்துவதில்லை, அவர்கள் யாராக இருந்தாலும். இதோடு அந்த இது முடியுது. அதாவது இந்த ரெண்டுக்கும் நான் வந்து என்ன ஒரு வித்தியாசம் இல்லை, ஒரு கோயின்சிடன்ஸ், ஒரு ஐரணி இருக்கு, கோயின்சிடன்ஸ் இருக்கு ஆக்சுவலாக. அதாவது முதல்ல வந்து பயிற்சி தேவை அப்படிங்கிறாரு அந்த கட்டுரையில். அடுத்த கட்டுரையில் பார்த்தீங்கன்னா, நீ வாய்ப்புன்னு வந்ததுன்னா அதை பயன்படுத்திக்க உன்னை ஏற்கனவே தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் பல விஷயங்கள். அப்படி இருந்தாதான் இப்போ எத்தனையோ திறமைசாலிகள் இருக்காங்க. அந்த திறமைசாலிகளுக்கு சந்தர்ப்பம் வரும்போது அவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்களா இல்லையா? இப்போ இந்த மன்மோகன் சிங் சொன்னார், தோ அவருக்குன்னு சில டேக்ஸ் இருந்தாலும் he performed well, கரெக்டாக அதை பயன்படுத்திக்கிட்டாரு. அந்த மாதிரி நம்ம இப்போ நம்மளே பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கரெக்டான சந்தர்ப்பத்தில் சில விஷயங்கள் நம்ம பயன்படுத்தும் போது வெற்றி கிடைக்கும். அது சந்தர்ப்பம் வரும்னு காத்துட்டு இருக்காம வர்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும். நான் இது மாதிரி நிறைய பேர்களை பார்த்துருக்கேன், நிறைய வெற்றியாளர்களை பார்த்துருக்கேன். இந்த கரூரில் நல்லசாமி ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு அவர். ஆனால் கரெக்டான நேரத்தில் எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் டக்குன்னு பிடிச்சிருவார் அதை. அதாவது நம்ம வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கணும். அதுதான் அந்த ரெண்டாவது கட்டுரையில் சொல்கிறார். பயிற்சி வந்து வேற, சந்தர்ப்பம் வந்து வேற. இதுக்கு வந்து பயிற்சி தேவையில்லை, புத்திசாலித்தனம் தேவை. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு புத்திசாலித்தனம் தேவை, மற்ற விஷயங்களுக்கு பயிற்சி தேவை. இந்த ரெண்டு கட்டுரைகளும் கொஞ்சம் ஐரானிக்கலி கோயின்சிடென்ட்டாக இருந்ததுனால அது ரெண்டையும் எடுத்தேன் நான். 41 கட்டுரைகளுமே ரொம்ப அற்புதம். நம்ம பேசுவோம், மற்ற நேரங்களை பற்றி பேசுவோம். மற்றவர்களுடைய பின்னூட்டங்களை எதிர்பார்க்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.